ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரிலீஸான நீலவானம் திரைப்படத்தின் பாபு கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சிவாஜி கணேசன், கதாநாயகியாக கௌரி கதாபாத்திரத்தில் தேவிகா, விமலா கதாபாத்திரத்தில் ராஜஸ்ரீ, சோமநாதன் கதாபாத்திரத்தில் எஸ் வி சஹஸ்ரநாமம், வரதராஜன் கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி, பிரகாஷ் கதாபாத்திரத்தில் நாகேஷ், கமலா கதாபாத்திரத்தில் சீதாலட்சுமி, திலகம் கதாபாத்திரத்தில் குமாரி பத்மினி, சர்மா கதாபாத்திரத்தில் ஹரிகிருஷ்ணன், ரயில்வே பயணி கதாபாத்திரத்தில் லூஸ் மோகன், பாபு வீட்டு உரிமையாளர் கதாபாத்திரத்தில் கருப்பு சுப்பையா.